காசிக்கு எப்போது செல்லலாம் இப்படிங்கிற இந்த சந்தேகம் வந்து நிறைய பேரோட மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது இப்போ ஊர்ல எல்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சின்ன வயசுல எல்லாம் காசிக்கு போகக்கூடாது, வயசான காலத்துல மட்டும்தான் காசிக்கு போகணும், இல்லை கடைசி காலத்துல மட்டும்தான் காசிக்கு போகணும் அப்படின்னு தான் நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து நம்ம சின்ன வயசுல காசிக்கு போகக்கூடாதா, இல்லை எந்த வயசுல காசிக்கு போகணும் அப்படின்னு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அப்படிங்கிற இதுகள் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து காசி விஸ்வநாதரை பார்க்கணும், காசி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனம் எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக எந்த வயதினதாக இருந்தாலுமே காசிக்கு போய் காசி விஸ்வநாதரையும் காலபைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதுக்குன்னு சொல்லி தனியாக வயது வரம்புகள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது எதனால் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன் முன்பு அதாவது இப்போ வந்து நமக்கு ட்ரெயினில் போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது எல்லாமே ஈஸியாக இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் வசதிகள் அதிகமாக இல்லாத காலத்தில் வந்து நடந்து போயிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு வருவாங்களா என்னன்னே தெரியாது. வழியில் அந்த காடு பகுதியெல்லாம் இருக்குது, வழியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அதனால் வந்து போயிட்டு வர்றது கஷ்டம் அப்படிங்கிறதுனால வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி அதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த வயசுல தான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய மனசில் வந்து காசிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து தாராளமாக காசிக்கு போய் காசி விஸ்வநாதரையும் காலபைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஓம் நம சிவாய.